வணக்கம், டாக்டர் முரளி, ஹோமியோபதி மருத்துவர். இன்று நாம் பார்க்கக்கூடிய வீடியோ வாயு தொல்லை, gastric pain, இல்லை வாயு பிடிக்குது, உங்களுக்கு பசி எடுக்கல, டைஜஷன் ஒழுங்காக ஆகலை உங்களுக்கு அப்படின்னு கேட்டால் வாய்வான உணவுகளை நம்ம கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும். ஸோ இந்த வாய்வான உணவுகள் எதெல்லாம் அப்படின்னு கேட்டால் கடலை மாவு, கடலை பருப்பில் செய்யப்பட்ட உணவுகளை கம்ப்ளீட்டாக நம்ம அவாய்ட் பண்ணணும். ஸோ இந்த கடலை பருப்பில் செய்யப்பட்டதுன்னா வடை, பஜ்ஜி, போண்டா, ஓகேங்களா, இந்த கார வடை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கடலை மாவுலேருந்து செய்யப்படுவாங்க. ஸோ இதை கம்ப்ளீட்டாக நம்ம அவாய்ட் பண்ணணும். கடலை மாவில் என்ன வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டெல்லாம் கூட செய்வாங்க. ஓகேங்களா, இந்த ஸ்வீட் எதெல்லாம் கேட்டு நம்ம லட்டு, மைசூர் பாக்கு, இது மாதிரி ஸ்வீட்டு கடலை பருப்பில் செய்யப்படக்கூடிய, கடலை மாவில் செய்யப்படக்கூடிய உணவுகளை நம்ம கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும். உங்களுக்கு கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் இல்லை, டைஜஷன் நல்லா ஆகுது அப்படின்னா நம்ம கடலை மாவில் செய்யப்பட்ட உணவுகளை எடுத்துக்கலாம். உங்களுக்கு gastric pain இருக்குதுன்னா கம்ப்ளீட்டாக இந்த கடலை மாவு, கடலை பருப்பில் செய்யப்பட்ட உணவுகளை நம்ம கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும். இது ஃபுல்லாக கேஸ்ட்ரிக் ஃபார்ம் ஆகும், டைஜஷன் ஆகாது, இந்த வாயு பிடிப்பெல்லாம் வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ கடலை மாவும் கடலை பருப்பும் தவிர்க்க வேண்டும். ஓகேங்களா, ஃபஸ்ட்டு வெள்ளை சர்க்கரை நம்ம அவாய்ட் பண்ணணும். இதுவும் கொஞ்சம் டைஜஷன் ப்ராப்ளம் வரும். ஸோ நம்ம வெள்ளை சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு வெல்லம், நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை தேன் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்வீட் ஏதாவது சாப்பிடணும் அப்படின்னா நாட்டு சர்க்கரையும் தேனும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு நல்லா டைஜஷன் ஆகும். ஓகேங்களா. அப்புறம் பால், ஓகேங்களா, இந்த பாலில் செய்யப்பட்ட நெய் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏஜுக்கு மேலே நெய் சாப்பிட்றத அவாய்ட் பண்ணணும். கொஞ்சம் ஏஜ்டு பர்சன், வயசானவங்களாம் பார்த்தீங்கன்னா நெய் எடுத்துக்கினா உங்களுக்கு டைஜஷன் ஆகிறதுக்கான டைமிங் எடுத்துக்காது கொஞ்சம். அதனால் நெய் சாப்பிட்றத நம்ம கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். பால் வந்து நம்ம குடிக்கிறதுனா நிறைய பேர் என்ன பண்ணணும், நைட்டில் கம்பல்சரி பால் குடிப்பாங்க. கட கட கடன்னு பால் குடிச்சிருவாங்க. எடுத்த உடனே அப்படியே குடிச்சிட்டு வச்சிருவாங்க. அப்படி குடிச்சினாலும் கேஸ்ட்ரிக் அடுத்த நாள் காலையில் எழும்போதும் உங்களுக்கு கேஸ்ட்ரிக் பிரச்சனை வரும். பால் சிப்பு சிப்பாக குடிக்கணும். இல்லை சிப் நம்ம டீ குடிக்கிற மாதிரி பால் சிப்பு சிப்பாக குடிக்கிறதுனா கேஸ்ட்ரிக் பிரச்சனை குறையும். நீங்கள் ஒரே டைமில் அப்படியே குடிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக கேஸ்ட்ரிக் பிரச்சனை வரும். பால் வந்து நம்ம குடிக்கக்கூடாது. அது மென்று அப்படியே பொறுமையாக நம்ம சிப்பு பண்ணி பால் குடிச்சுனா நம்ம கேஸ்ட்ரிக் பிரச்சனை இல்லாமல் இருக்கும். நீங்கள் ஒரே டைமில் அப்படியே குடிச்சிங்கன்னா அதனாலும் பால் குடிக்கிறதுனால நமக்கு கேஸ்ட்ரிக் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. டீ காப்பி நீங்கள் ரெகுலராக எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கேஸ்ட்ரிக் பிரச்சனை வரும். உங்களுக்கு கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்குன்னா கம்ப்ளீட்டாக நீங்கள் வந்து டீ காப்பி அவாய்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் ரெகுலராக ஒரு நாளைக்கு அஞ்சு டீ, ஆறு டீ, ஏழு டீ குடிக்கிறீங்க, டீ காப்பி குடிக்கிறீங்கன்னா அது ரெகுலராக என்ன ஆகும்னா நரம்பு தளர்ச்சி வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. உங்களுக்கு சுகர் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, பிபி வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ டீ காப்பி நீங்கள் அதிகமாக எடுக்கிறதுனால கேஸ்ட்ரிக் பிரச்சனையும் வரும். இது மாதிரியான பிரச்சனைகள் தொடர்ந்து ரெகுலராக நீங்கள் டீ காப்பி குடிப்பீங்க அப்படின்னு கேட்டால் கேஸ்ட்ரிக் பிரச்சனை, வாயு தொல்லை, டைஜஷன் ஆகாத பிரச்சனைகள் இருக்குது. அதே போல் ப்ரெட்டு, ஒயிட் ப்ரெட்டு, நீங்கள் ப்ரெட்டு அதிகமாக எடுக்கிறீங்க, பன்னு சாப்பிட்றீங்க, பிஸ்கெட் சாப்பிட்றீங்கன்னா இது என்ன ஆகுன்னா உங்கள் வயிறு கட்டிக்கும், உங்களுக்கு மோஷன் போகாது ஒழுங்காக. ஸோ நீங்கள் மோஷன் போகலாம், அடுத்து கேஸ்ட்ரிக் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகிடும். ஸோ இந்த ப்ரெட்டான ஐட்டமெல்லாம் மைதாலாம் நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா டைஜஷனே ஆகாது. ஓகேங்களா, வயிறு கட்டிக்கும், மோஷன் போகாது, கான்ஸ்டிபேஷன் ஆகிடும். ஸோ இதனால என்ன பண்ணால் டைஜஷன் ஆகாது, வயிறு உங்களுக்கு பசியும் எடுக்காது, பிடிக்கிறதுக்கு அடிக்கும், அங்கங்கே பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. கேஸ்ட்ரிக் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது, மோஷன் போகாது, கான்ஸ்டிபேஷன் வரும். ஸோ இதுவும் எடுக்கணும். டைம் டைம் சாப்பிடணும். நம்ம நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க கேட்டால், காலையில் சாப்பாடு ஒரு பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றேன்னு சொல்லுவாங்க. மதியம் சாப்பாடு மூணு மணிக்கு நாலு மணிக்கு சாப்பிட்றது, நைட் சாப்பாடு பத்து மணிக்கு சாப்பிட்றது. இது மாதிரி சாப்பிட்டாலும் உங்களுக்கு கேஸ்ட்ரிக் பிரச்சனை வரும், டைஜஷன் ஒழுங்காக ஆகாது. காலையில் சாப்பிட வேண்டிய டைம் ஏழு எட்டு டு ஒம்பது மணிக்கு சாப்பிட்றலாம், இது கரெக்டான டைம். மதிய சாப்பாடு ஒன்று டு ரெண்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்றணும். நைட் சாப்பாடு எவ்வளோ நீங்கள் சீக்கிரமாக சாப்பிட்றீங்களோ அவ்வளோ டைஜஷன் ப்ராப்ளம் நல்லாயிருக்கும். ஏழு மணிலேருந்து எட்டு மணிக்கெல்லாம் சாப்பிட்றணும். நீங்கள் பத்து மணிக்கு தூங்க போகிறீங்க அப்படின்னா ஏழு மணிக்கு சாப்பிட்டா நல்லா பெஸ்ட்டாக இருக்கும், நல்லா டைஜஷன் ஆகிடும். ஸோ கேஸ்ட்ரிக் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா டைஜஷன் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் தூங்கினா நமக்கு பிரச்சனை. நிறைய பேர் சாப்பிட்டு உடனே என்ன பண்ணுவாங்க, அடு அப்படியே படுத்துருவாங்க. ஸோ அது என்ன பண்ணும், அது அடுத்து கேஸ்ட்ரிக் பிரச்சனை தான் வரும். அங்கங்கே பிடிக்கும், அடுத்த நாள் கேஸ்ட்ரிக் பிரச்சனை வராது, அது வாயு பிடிப்பு தொந்தரவுகள் அதிகமாக இருக்கும். இதுவும் ஒரு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. மோர் நிறைய எடுத்துக்கலாம் நம்ம. நீங்கள் மோர் சாப்பிட்றதுனால நல்லா டைஜஷன் ஆகும், வயிறு நல்லா பிரச்சனை இல்லாமல் இருக்கும். ஸோ நீங்கள் மோர் அதிகமாக எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. சாப்பிடும்போது நல்லா மென்று சாப்பிடணும், வாயை மூடி நல்லா மென்று கூல் பண்ணி சாப்பிடணும். நம்ம டக்கு டக்குன்னு அஞ்சு நிமிஷத்துல நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அதனாலும் கேஸ்ட்ரிக் பிரச்சனை வரதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. ஸோ நம்ம சாப்பிடும்போது பொறுமையாக ஒரு கால் மணி நேரம் சாப்பிடணும். வாயில் சாப்பாடை வச்சு நல்லா கூல் பண்ணி மென்று வாய் முழுங்கி வாய் மூடின்னு முழுங்கணும் நம்ம. ஸோ இது மாதிரி எடுத்துனாவே நீங்கள் ஒரு ஒன் வீக் நீங்கள் ரெகுலராக இது ஃபாலோ பண்ணி பாருங்கள், கேஸ்ட்ரிக் பிரச்சனை நல்லா குறையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். டைம் எடுத்துக்கணும், நல்லா நம்ம பொறுமையாக சாப்பிடணும். ஸோ பொறுமையாக சாப்பிட்டீங்கன்னாவே நம்ம வாயை மூடின்னு மென்று கூல் பண்ணி எடுத்தீங்கன்னா நல்லா டைஜஷன் ஆகும். ஸோ இருக்கும். சார் உங்களுக்கு கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கிற எக்ஸசைஸ் ஏதாவது ரெகுலராக ஒரு எக்ஸசைஸ் பண்ணுங்கனாலும் உங்களுக்கு கேஸ்ட்ரிக் பிரச்சனை நல்லா குறையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ எக்ஸசைஸ் ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் நம்ம டெய்லியும் ஒரு எக்ஸசைஸ் சாப்பிட்லாம், எக்ஸசைஸ் பண்ணலாம். பண்ணாங்கன்னா நம்ம ரெகுலராக நமக்கு கொஞ்சம் கேஸ்ட்ரிக் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப இருக்குது. ஸோ இந்த பேக்கரி ஃபுட்டு அப்படின்னு சாப்பிடக்கூடிய உணவுகள் நம்ம கேக்கு, பன்னு, பிஸ்கெட்டு இந்த மாதிரி உணவுகளை நம்ம கொஞ்சம் தவிர்க்கணும். ஸோ இந்த உணவுகள், இந்த பேக்கரி ஐட்டம் உணவுகளை நீங்கள் அதிகமாக எடுத்தீங்கன்னா கேஸ்ட்ரிக் பிரச்சனை வரும், வாயு தொந்தரவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம டைம் டைம் சாப்பிடணும், முக்கியமாக நல்லா எக்ஸசைஸ் பண்ணணும், ரொம்ப ஸ்ட்ரெஸ் எடுத்துக்கூடாது, மைண்டு ஃப்ரீயாக எடுக்கணும். மைண்ட் ரிலாக்ஸாக இருந்தால் கேஸ்ட்ரிக் பிரச்சனை நமக்கு வராமல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ உணவுகளை வந்து நம்ம உங்களுக்கு கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்குதுன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி உணவுகளை நம்ம கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணணும். நன்றி, வணக்கம்.